அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் உள்ள ஜாதகருக்கு தூங்குவதில் பிரச்சனை இருக்கும். உடல் நல குறைபாடு ஏற்பட்டு அந்த குறைபாட்டினை இவர்கள் கவனிக்காமல் விட்டுவிட்டால் நீண்ட நாட்கள் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வெளிநாட்டில் சென்று அங்கு தங்குவதற்கு இவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். வெளிநாட்டில் சிறை செல்வதற்கான அமைப்புகள் கூட இவர்களுக்கு ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜாதகருக்கு ஜோதிடம் போன்ற கலைகள் நன்றாக வரும். இவர்கள் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் இரவு நேர ஷிஃப்ட் வேலைக்கு செல்வது இவர்களுக்கு நன்மை தரும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள்.